ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். இன்று அமாவாசை. அமாவாசையில் மூணு சிறப்பு இருக்குது. ஒன்று, குலதெய்வத்துக்கு சென்று வருவது. இரண்டாவது, இறந்த ஆத்மாக்கள் சாந்தி செய்வது, மந்திரத்தை சித்தி செய்வது. மெயின் குலதெய்வம். குலதெய்வம் என்பது குல விருத்திக்கான தெய்வம். எத்தனை மலை எத்தனை கோல் ஏறி இறங்கினாலும் குலதெய்வம் அனுகிரகம் இல்லாமல் நீங்கள் வேண்டியது கிடைக்காது, நினைச்சது நடக்காது என்று ஐதீகமாகும். அப்போ குலதெய்வத்தை நீங்கள் இந்த அமாவாசை அன்னைக்கு போய் பாலில் சக்கரை பொங்கல் வையுங்கள். இந்த உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் ஒன்றே ஒன்று பிடிக்கும், பாலில் சக்கரை பொங்கல் வைத்தல். அப்படி குலதெய்வம் தெரியாதவங்க, குலதெய்வம் கோயிலுக்கு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இருக்கவங்க வீட்டிலேயே குலதெய்வத்துக்கு பால் சக்கரை பொங்கல் வைத்து குலதெய்வத்தை அழைத்து பூஜை செய்யுங்கள். குலதெய்வம் என்பது குல விருத்திக்கான தெய்வமாகும். இது இன்றைய அமாவாசையின் சிறப்பாக அம்சமாகும். சகல சௌபாக்கியம் பெறுக.